Hi friends, welcome back to thirumathisathishillam. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு என்னோட வேல்மாறல் 48 நாள் பூஜை நான் எப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறீங்க, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இந்த செவ்வாய்க்கிழமை ஷார்ட்ஸ் போடும்போது நான் ஒரு விஷயம் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அது என்னென்னா, நான் எப்போவுமே விபூதி வைக்கும் போது கொஞ்சம் ரொம்ப பக்தியாக வந்து ஓம் நம சிவாய, ஓம் சரவண பவ, அப்புறம் வந்து கந்தனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு தான் விபூதி எடுத்து வைப்பேன். ஆனால் அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரே சிரிப்பு அடக்க முடியல. அன்றைக்கி ஒரே சிரிப்பு வந்துடுச்சு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்க கூட ஷேர் பண்ணேன். ஒரு சப்ஸ்கிரைபரோட கமெண்ட்ஸை பார்த்துட்டு தான் எனக்கு வந்து அந்த சிரிப்பு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டேன். அது என்ன கமெண்ட்ஸ்ன்னு நிறைய பேர் கேட்டீங்க. சில பேர் வந்து அந்த கமெண்ட்ஸை போய் நான் பார்த்தேன், ஆனால் எந்த கமெண்ட்ஸ்ன்னு எனக்கு தெரியல, எனக்கு கமெண்ட்ஸ் வரலை அப்படின்னு சொன்னீங்க. அது என்ன கமெண்ட்ஸ்னால், நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து இப்போ கூட எனக்கு அந்த கமெண்ட்ஸை நினச்சா சிரிப்பு தான் வருது. நம்ம சப்ஸ்கிரைபர் நாராயணன் அண்ணா அவங்க தான் அனுப்பியிருந்தாங்க. என்னன்னா, நீ மட்டும் பட்டை போட்டால் எப்படிமா நீளமாக வருது, நானும் வீட்டில் வந்து ஸ்கேல்லாம் வச்சு போட்டு பார்க்குறேன், ஆனால் வந்து எனக்கு நீளமாகவே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னை கிண்டல் பண்ணி அனுப்பியிருந்தார். நீங்கள் டெய்லி வீட்டில் ட்ரைனிங் எடுங்கன்னா கண்டிப்பாக வந்துடும் உங்களுக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா எழுந்த உடனே குளிச்சுட்டெல்லாம் வந்துட்டு அதுக்கப்புறம் கோலம் தான் போட்டேன் வாசலில். இந்த கோலம் பார்த்தாலே எனக்கு வந்து எங்கள் பாட்டியோட ஞாபகம் வரும். ஏன்னா வந்து எனக்கு ஃபஸ்ட்டு அவங்க இந்த கோலம் தான் சொல்லி கொடுத்தாங்களே. அதாவது அந்த புள்ளி வச்சு போடுறதுல வந்து எனக்கு இந்த கோலம் தான் எனக்கு எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தது. அதுக்கப்புறம் வந்து அன்றைக்கி வந்து லெமன் வச்ச ரெண்டு வாசல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து குங்குமம் தடவி, இன்னொரு பக்கம் வந்து மஞ்சள் தடவி வாசல் நிலைவாசலில் வந்து லெமன் வச்சுட்டேன். நிறைய பேர் வந்து ஏன் அவ்வளோ சீக்கிரமெல்லாம் எழுந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னீங்க கமெண்ட்ஸில். அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதாவது கொஞ்சம் நான் லேட்டாக எழுந்துட்டாலே என்ன ஆகிடும்னா ஃபுல்லாக எனக்கு மூட் ஆஃப் ஆகிற மாதிரி ஆகிடும். அதாவது என்னோடய பூஜை வந்து நான் முழுமையாக கம்ப்ளீட் பண்ணாத மாதிரி எனக்கு தோணிகிட்டே இருக்கும். இது போல் நிறைய வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். அதாவது மற்ற சாமி படங்களுக்கு பூ வைக்கிறதா இருக்கட்டும், இது போல் வந்து செவ்வாய்க்கிழமை இன்னும் வெள்ளிக்கிழமையில சொல்லவே தேவையில்லை. வாசலுக்கு வந்து இது போல் வந்து கோலம்லாம் போட்டு குங்கும மஞ்சள்லாம் தடவி லெமன்லாம் வைக்கிற வேலையெல்லாம் இருக்கும் இல்லையா? அதனால தான் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துப்பேன். ஃபஸ்ட்டு நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேலையாக இருக்கும். அதாவது அன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி. அதனால தான் அன்றைக்கி 2:45 எழுந்துட்டேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நாள் ஒரு 3, 3:30 அந்த மாதிரி டைமில் தான் எழுந்தேன்.
எல்லாருக்கும்
ஒரு டவுட் இருக்குது. அது என்னென்னா, பிரம்ம முகூர்த்த பூஜையில் மட்டும்தான் vel maral pooja செய்யணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அப்படி கட்டாயமாக இல்லை.
நீங்கள் 6 மணிக்கு மேலே, அதாவது காலையில் 6 மணிக்கு மேலே 6லேருந்து 11 மணிக்குள்ளே நீங்கள் வேல்மாறல் பூஜை எப்போ வேணால் செய்யலாம். பிரம்ம முகூர்த்த பூஜை நேரத்தில் தான் செய்யணும்னு எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. நீங்கள் வந்து முருகருக்கு வந்து முருகர் வந்து சிலை இருந்தால் சிலைக்கும் வேலுக்கும் அபிஷேகம் செஞ்சுட்டு, அப்படி இல்லை என்கிட்ட முருகர் ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குன்னா முருகர் படத்துக்கு வந்து தினமும் பூ போட்டு அவர்கிட்ட ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு, அப்படி முடியலன்னா இன்னும் விசேஷமானதுன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா 6 நெய் விளக்கு சக்கோண கோலம் போட்டு தான் நான் இப்போ வந்து டெய்லி வந்து ஏற்றிட்டு வரேன். அது போலையும் நீங்கள் செய்யலாம். அப்படி நீங்கள் நெய் விட்டு ஏற்றலைன்னா ஒரே ஒரு விளக்கு மட்டும் நெய், மற்ற 5 விளக்குலையும் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் போட்டுட்டு வரலாம். உங்களால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து எழுந்து செஞ்சுக்க முடியல, வேல்மாறல் பூஜை என்னால் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. 6 மணிக்கு மேலே நீங்கள் கண்டிப்பாக வந்து வேல்மாறல் பூஜை செய்யலாம். அதில் எந்த ஒரு தப்பும் இல்லை. அதே மாதிரி ஈவினிங் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே நீங்கள் வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு வேல்மாறல் பூஜை செய்யலாம். அப்பயும் வந்து அபிஷேகம் செஞ்சுட்டு பூ போடணும்னு அவசியம் இல்லை. அப்போ வந்து நீங்கள் வேல்மாறல் அந்த புக்கை எடுத்து படிச்சுட்டு அது விளக்கு மட்டும் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். ஆனால் கட்டாயமாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. இது வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வேல்மாறலை பற்றி உங்ககிட்ட சின்னதாக ஒன்று நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அது என்னென்னா, இப்போ வந்து வேல்மாறலை பற்றி நிறைய வீடியோஸ் வந்து யூடியூப்ஸில் வருது. அந்த யூடியூப்பில் நாம் வேல்மாறலை பற்றி பார்த்துட்டோம். உடனே அடுத்த நாளே போய் வேல்மாறல் பூஜை செஞ்சிடாதீங்க. ஏன்னா வேல்மாறல் பார்த்தீங்கன்னா படிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதாவது தமிழ் வார்த்தைகள் வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை நாம் புரிஞ்சிட்டு படித்தா ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். அதனால் 6 நாட்கள் என்ன பண்ணுங்க, வேல்மாறல் வந்து காலை மாலை எந்த ஒரு விரதமும் இல்லாமல் விளக்கை மட்டும் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் படிச்சுட்டு வாங்க. அந்த வேல்மாறல் நீங்கள் படிக்கிறது வந்து எடுத்த உடனே புக்கை பார்த்து படிக்காமல், இல்லைன்னா வந்து ஃபோன் கூகுளில் வந்து போட்டு பார்ப்போம் இல்லையா அந்த பிடிஎஃப்ல, அது மாதிரி பார்க்காம யூடியூப்பில் வந்து வேல்மாறல்னு போட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த பாடல் வந்து பாடியிருப்பாங்க, வேல்மாறல் பாடல். அதுவும் வந்து அந்த வரிகள் வந்து அந்த ஸ்க்ரீனில் வரும் இல்லையா, அதாவது வேல்மாறலோட அந்த வரியெல்லாம் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி நிறைய பேர் வந்து பாடல்கள் பாடியிருக்காங்க. அந்த பாடல்களை பாடிட்டே அந்த ஸ்க்ரீனில் அந்த வர வார்த்தையை வந்து நீங்கள் சொல்லிகிட்டே வேல்மாறல் சொல்லி இந்த 6 நாளும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா முருகருக்குரிய ஏதாவது ஒரு நல்ல நாள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை, சஷ்டி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை, இது போல் நாட்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து நல்லா உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச பிறகு வேல்மாறலை வந்து படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா வந்து நீங்கள் இது போல் ஒரு 6 நாளோ இல்லை வந்து முன்னாடி உங்களால் எத்தனை நாள் முடியுதோ ரேண்டமாக நீங்கள் வேல்மாறல் சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த விரதம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா வேல்மாறல் வந்து சில பேருக்கு வந்து படிக்க படிக்க கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா, அது இதுதான் காரணம். நீங்கள் எடுத்த உடனே நீங்கள் டைரெக்டாக படிக்க போயிட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வார்த்தை புரியாமல் அது கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். இதே நீங்கள் வார்த்தையை தெரிஞ்சுட்டு அதில் என்னென்ன வார்த்தை வருது, இந்த பாடல் எதுக்காக வருது, இதோட அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்களே விட மாட்டீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து நான் என்ன இப்போ என்ன சொல்கிற வரேன்னா, அந்த வார்த்தைகள் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு நாளே விரதத்தில் கஷ்டமாக இருக்கும்போது என்னடா இது ஒன்றுமே புரியலையே, நம்ம ஏன் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோண ஆரம்பிச்சிடும். அதனால முன்னாடி 6 நாள் நல்லா நீங்கள் அந்த பாடலை உள்வாங்கிக்கிட்டு அதோட அர்த்தத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வேல்மாறல் விரதம் இருக்க ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், அந்த விரதத்தோட ஈர்ப்பு உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த விரதம் நல்லா இருக்கே, எளிமையாக இருக்கே, நம்மளாலையும் செய்ய முடியுமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் நினைக்க முடியும். ஏதாவது ஒரு வீடியோவை பார்த்துட்டு இவங்களுக்கு வந்து நல்லது நடக்குது, இவங்களுக்கு வந்து எல்லாமே நல்லதாக நடக்குது, நம்மளுக்கும் அந்த மாதிரி நடக்கும், நம்மளும் நாளைக்கே ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக போய் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. இது போல் வந்து வேல்மாறலை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அந்த வார்த்தையெல்லாம் நல்லா படிக்க தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வேல்மாறல் நீங்கள் ஒண்டி படிக்க போனீங்கன்னா உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் அந்த 48 நாள் உங்களுக்கு வந்து ஒரு உற்சாகமாக இருக்கும். நாளைக்கு எழுந்து நம்ம படிக்கணும், இன்னைக்கு ஈவினிங் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உற்சாகமாக அது படிக்கும் பொழுது தான் உங்கள் வேண்டுதலும் சீக்கிரமாக நிறைவேறும். உங்களுக்கே அதாவது உங்களுக்கவே அந்த பாட்டை வந்து பாட தோணலை, என்னடா இது கஷ்டமாக இருக்கே இந்த பாட்டை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்திலுரை கணத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அது பார்த்தீங்கன்னா இந்த பாடல் முடிகிற வரைக்கும் வரும். அந்த வார்த்தையே உங்களுக்கு வாயில நுழையில உங்களுக்கு சொல்ல தெரியலன்னா நீங்கள் ஸ்டார்டிங் எடுத்த உடனே நினச்சிடுவீங்க இந்த பாட்டு எப்போ தான் முடிய போதோ அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் அந்த மாதிரி நினச்சாலே போச்சு, நீங்கள் வந்து நினச்சது வந்து லேட்டாக தான் நடக்கும். அதனால நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதில் உள்ள அர்த்தத்தை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் படிச்சீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து உங்கள் பூஜையை வந்து ஒரு சந்தோஷமாக ஹாப்பியாக நீங்கள் செய்வீங்களே, ஐயோ இன்னைக்கு காலையில் எழுந்து நான் செய்யணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செய்வீங்க இல்லையா, அதுதான் அந்த உங்கள் பூஜையோட சக்ஸஸே. முருகருக்கே பிடிச்சிடும், என்னப்பா இந்த பொண்ணு இவ்வளோ நம்ம மேலே அன்பாக இருக்காளே, இவளுக்கு வந்து அவ கேட்டதே நாம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுப்பாரு. அதை விட்டுட்டு ஏன் தான் படிக்கிறோமோ, இது எப்போ முடியுமோன்னு சொல்லிட்டு நாம் விரதம் இருந்தால் அது எந்த பயனும் இல்லை. ஏதாவது வேல்மாறல் வீடியோ உங்களுக்கு பார்த்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒன்றும் நீங்கள் அவசரப்பட தேவையில்லை. கடவுள் நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தே தீர்வார். அதனால வேல்மாறலை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அப்புறமா வந்து விரதம் இருக்க தொடங்குங்க. நான் வந்து வரிகளாக வந்து நிறைய பேர் வந்து வீடியோவில் சொல்கிறாங்க, அதை வந்து கேட்காதீங்க. பாடல் வந்து நிறைய பேர் பாடுவாங்க வேல்மாறலை பற்றி. அந்த மாதிரி பாடல் பாடி வர வரிகளை வந்து கேட்டு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பாடலாக பாடும் பொழுது தான் நம்ம மனசில் வந்து நிற்கும். சின்ன வயசில் கூட நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா, ஒரு ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு கொஸ்டின் ஆன்சரை வந்து பாட்டாக பாடும் பொழுது கடகடன்னு நம்ம புரிஞ்சு அதை மனப்பாடம் செய்வோம். இதே வந்து அதை மனப்பாடம் டெய்லி சொல்கிற மாதிரி நம்ம சொல்லி பார்த்தா வந்து டக்குன்னு நம்ம மனசில் ஏறாது. பாடலாக பாடும் பொழுது சட்டுன்னு வந்து ஏறிடும். முருகருக்கும் பாடல் பாடும் பொழுது தான் ரொம்பவும் பிடிக்கும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் முருகருக்கு பிடிச்ச பஞ்சாமிர்தம் தான் செஞ்சேன். அது எப்படி செஞ்சேன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லா பழமும் சேர்த்துட்டு அதில் வந்து கொஞ்சம் முந்திரி நெய் சேர்த்துக்கணும். அப்போ வந்து இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஏலக்காய் வந்து தட்டி போட்டுட்டு வாழைப்பழம், ஒரு வாழைப்பழத்தை வந்து நல்லா கையில் மசிச்சுக்கிட்டேன். இன்னொரு வாழைப்பழத்தை வந்து கட் பண்ணி போட்டுட்டேன். அதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் தேன் சேர்த்து நல்லா கையிலே பிசைஞ்சால் பஞ்சாமிர்தம் ரெடி ஆகிடும். இது வந்து முருகருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நைவேத்தியத்தில் ஒன்று. நான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குலதெய்வம் விளக்கு, காமாட்சியம்மன் விளக்கு, அதுக்கப்புறம் 5 பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றி வச்சுட்டு தான் முருகருக்கு வந்து அபிஷேகம் செய்யறதுக்கே உட்காருவேன். முருகர் வந்து இஷ்ட தெய்வமாக உங்களுக்கு இருந்தாலும் உங்கள் குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை ஆரம்பிங்க. வேல் இருந்தாதான் வேல்மாறல் பாராயணம் பண்ணணுமான்னு கேட்குறீங்க. வேல் இல்லைனா கூட நீங்கள் பாராயணம் பண்ணலாம். முருகரோட ஃபோட்டோ வச்சு மட்டும் நீங்கள் இந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம். வேல் இருந்தால் கண்டிப்பாக வேலுக்கு வந்து அபிஷேகம் செய்யணும். அதே போல் வந்து முருகருக்கும் அபிஷேகம் செய்யணும். அதே போல் பார்த்தீங்கன்னா வேல்மாறல் படிக்க நாம அந்த இடத்துல உட்காந்துட்டா எழுந்திருக்கவே கூடாது. வேல்மாறல் படித்து முடிக்கிற வரைக்கும் அந்த இடத்துலயே நாம் உட்காந்து வேல்மாறலை பாராயணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் எழுந்து போகணும். ஒருவேளை நடுவில் வந்து நம்மளுக்கு எழுந்து போகிற சூழ்நிலை வந்துச்சுன்னா மறுபடியும் நாம் ஃபர்ஸ்ட்லேருந்தே ஆரம்பிக்கணும். நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க ரொம்ப அன்பா அக்கறையாக, ஏன் இவ்வளோ காலையில் எழுந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து காலையில் பண்ணால் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் தனியாக முருகர்கிட்ட பேசிகிட்டே அந்த பூஜையை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் எழுந்துட்டாங்கன்னா கொஞ்சம் படிக்கிறதுக்கு வந்து சிரமமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நம்ம தனியாக உட்காந்து ஒரு பூஜை பண்ணுற அந்த ஃபீலிங்கே கிடைக்காது. அதனால தான் நான் இவ்வளோ காலையில் எழுஞ்சி செய்கிறேனே. அதே போல் வந்து ஷார்ட்ஸ்லேயே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாரு. நான் வந்து என்ன சொல்லியிருந்தேன்னா, வேல்மாறல் புக்கு வந்து நிறைய கிடைச்சா, முருகரோட அருள் கிடைச்சா வந்து நான் எல்லாருக்கும் கண்டிப்பாக வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதை வந்து அவர் கேட்டுட்டு, அந்த பதிவை கேட்டுட்டு அவர் சொல்லியிருந்தாரு, முருகரை வந்து எதுவுமே நாம் கேட்காம வேண்டணும், அவர்கிட்ட எதுவுமே நாம் கேட்கக்கூடாது, அவர் வந்து சரணடையணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அது அவரோட ஒப்பீனியன், அதனால அவர் சொன்னாரு. இது என்னோட ஒப்பீனியன், நான் சொல்றேன். இது என்னன்னா, இப்போ வந்து ஒருத்தர்கிட்ட கடனோ இல்லை பொருளோ ஏதோ நம்ம தேவைக்கு வந்து ஒருத்தர்கிட்ட கேட்க போறோம். ஆனால் அவர் வந்து தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். இருந்தாலும் அந்த நேரத்தில் வந்து வேற வழியே இல்லாமல் அவங்க கிட்ட கேட்டு ஒரு வேளை சான்ஸ் இருந்தால் அவங்க தரலாம் இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு ஒரு சில மனிதர்கள் கிட்ட போய் நாம உதவி கேட்போம்.
மனிதர்களே தரமாட்டாங்கன்னு நினச்சி நாம் போய் உதவி கேட்கும் பொழுது கடவுள் நிச்சயமாக கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு முருகர் மேலே அளவு கடந்த நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. யார் யாருக்கிட்டேயோ நாம் கேட்கறதுக்கு நாம் முருகர்கிட்ட கேட்டால் ஒரு தப்பும் இல்லை. அதனால நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ, இப்போல்லாம் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, எதுவுமே கேட்காம நீங்கள் வேண்டுங்க, முருகர் வந்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் மனசு கஷ்டப்படுறத அந்த சூழ்நிலையை யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? கடவுள்கிட்ட தான் சொல்ல முடியும். அதனால உங்களுக்கு என்ன வேண்டுமோ கடவுள்கிட்ட கேளுங்க. ஆனால் அது நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். இது மட்டும் நியாயமான கோரிக்கையாக இருந்துச்சுன்னா எவ்வளோ லேட் ஆனாலும் பரவாயில்ல, கடவுள் நிச்சயமாக கொடுப்பாரு. ஒரு நாள், எல்லா நாளும் உங்களுக்கு பிடிச்ச நாளாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஒரு நாள் வந்து உங்களுக்கு கட்டாயமாக பிடிச்ச நாளாக அமையும். அதை வந்து முருகர் வந்து அமைச்சு கொடுப்பாரு. அதுதான் நாம் வந்து என்ன நினச்சி வேண்டுமோ அதை மனசு விட்டு கேளுங்க முருகர்கிட்ட, என்னவாக இருக்கட்டும். மற்றவங்க சொல்கிறாங்க இல்லை நான் எதுவுமே கேட்க மாட்டேன் அவரே தருவார் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு என்ன விருப்பமாக இருக்கோ மனசு விட்டு அவர்கிட்ட கேளுங்க, நிச்சயமாக அவர் நடத்தி கொடுப்பாரு. கடவுளை வந்து சரணாகதி அடையணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுளை சரணாகதி அடையிறதுனா என்னன்னா, நாம் வந்து இப்போ ஒரு வேண்டுதலை வேண்டிட்டு இருக்கோம். அது வந்து ஒரு மாசமா கிடைக்கல, 2 மாசமா கிடைக்கல, ஒரு வருஷமா கிடைக்கல. ஒன்னே என்ன பண்ணுவோம், இந்த கடவுள் ஒண்ணுமே கொடுக்க மாட்டார்ப்பா, இவர் வேண்டுதே வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வேற இடத்துக்கு போயிடுவோம். அது போல செய்யறது தான் தப்பு. நீ கொடுத்தாலும் சரி, நீ ஒரு வருஷம் ஆக்கினாலும் சரி, 10 வருஷம் ஆக்கினாலும் சரி, என் வந்து வாழ்நாள் முடிகிற வரைக்கும் நீ லேட் பண்ணாலும் பரவாயில்ல, நான் உன்கிட்ட தான் இருப்பேன், உன்னை தான் வேண்டுவேன், உன்கிட்ட தான் நான் வேல்மாறல் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவரையே நம்பி இருங்க. நிச்சயமாக ஒரு நாள் வந்து நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை நிறைவேற்றி கொடுப்பாரு. அப்போ புரியும் உங்களுக்கு அவரோட அருமை. அதுதான் நீங்கள் அவரை முழுமையாக சரணாகதி அடையிறதுக்கான ஒரு உண்மையான ஒரு வார்த்தையாக இருக்கும் அது. முருகர் வந்து சோதிச்சு கொடுப்பாரு, சோதனை செஞ்சுட்டு தான் தருவாரு அப்படின்னு சொல்லிட்டுலாம் இல்லைங்க. நீங்கள் மனசு விட்டு கேளுங்க, அவர் நிச்சயமாக வந்து ஒரு நாள்லேயே கூட அதை முடிச்சு தந்துடுவாரு. அவர் ரொம்ப நல்லவருங்க, உங்களுக்கு ஏமாத்தவே மாட்டார். நிறைய பேர் கேட்குறீங்க அது எப்படி நடக்குது உங்களுக்கு ஒண்டி அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கும் நடக்குங்க நிச்சயமா. அதை நம்புங்க. இந்த முருகர் வந்து எனக்கும் தருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து என்ன சொல்லுது, அவர் ஒரு மேஜிக். அவரு நீங்க கேட்டுட்டே இருங்க, அவர் கண்டிப்பா வந்து உங்களுக்கு நடத்தி கொடுப்பாரு. ஏதாச்சும் ஒரு காரணத்தால தான் மிஸ்டேக் ஆகும், அதாவது அந்த வேண்டுதல் வந்து தாமதமாகும். அது வந்து முழுக்க முழுக்க நம்ம மேலதான் அந்த தப்பு இருக்குமே தவிர கடவுள் மேல ஒரு துளி கூட அந்த தப்பு இல்லவே இல்லை. அவர் வந்து உங்களுக்கு ஒண்டி நடத்துறாரே மற்றவங்களுக்கு நடத்துற மாட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவரை கேட்காதீங்க. நீங்க என்ன தப்பு செய்யறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க. நீங்க அதை கண்டுபிடிச்சி சரி செஞ்சிட்டீங்கனாலே நீங்க கேட்டது வந்து அவர் உடனடியா கொடுப்பாரு. இப்ப வேல்மாறல் படிச்சுட்டு நிறைய பேர் வந்து எனக்கு ஆச்சரியம் நடந்துச்சு, இப்ப அதிசயம் நடந்துச்சு அப்படின்லாம் நாங்க சொல்றோம் இல்லையா. வேல்மாறல் படிச்சவங்க அவங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனையே இல்லாம இருக்குமா? நிச்சயமா அவங்க வாழ்க்கையிலயும் பிரச்சனை இருக்கும். அவங்கள கேட்டாதான் தெரியும் அவங்களுக்கு பிரச்சனை இருக்கா இல்லையா என்று.
வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிட்டாலே நீங்கள் அந்த கஷ்டத்தையும் மறந்து அவரை புகழ ஆரம்பிச்சிடுவீங்க. அது அப்படிதான் நாங்களும் பண்ணுறோம். அதாவது எங்களுக்கும் கஷ்டம் இருக்குது, எங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, இருந்தாலும் அவரை நம்பி அவர் எங்களுக்கு செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறுதியை நாங்கள் கொடுக்குறோம் அவர் மேலே. அதுவே எங்களுக்கு வந்து பாசிட்டிவாக அமைஞ்சு அந்த அந்த நியாயமான அந்த கோரிக்கை வந்து நிறைவேற மாதிரி இருக்குது. இதுதான் வந்து உண்மை. எங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் இல்லை. அதாவது இன்னைக்கு வேல்மாறல் நான் படிக்கிறேன் அப்படின்னா இன்னைக்கு ஃபுல்லாக வந்து எனக்கு பிரச்சனையே இல்லாமல் இல்லை, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னா நிச்சயமாக இல்லை. எனக்கும் பிரச்சனை இருக்குது, எங்கள் வீட்லேயும் சண்டை இருக்குது, நானும் வேல்மாறல் படித்தேன், சில நாட்கள் வந்து அழுது இருக்கேன். ஆனால் ஒன்று என்ன, அந்த நான் இப்போ ஒரு நாள் அழுகுறேன்னா அந்த நேரத்தில் வந்து இன்னொரு ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட இப்போ வந்து நான் அழுகுறேன், முருகர் நான் ஒரு எதனாச்சும் ஒரு வேண்டுறேன், முருகர்கிட்டேருந்து பூ விழுதுன்னா அது எனக்கு பெரிய சந்தோஷமாயிடும். அதே போலதான் எங்கள் வீட்டில் வந்து முருகர் வந்து விளக்கில் வந்து காட்சி கொடுத்தாரு மயில் ரூபத்தில் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. எனக்கு வந்து கஷ்டத்தை எனக்கு அன்னைக்கு வந்த கஷ்டத்தை விட அந்த விஷயம் வந்து எனக்கு பெருசாக தோணுதுனால எனக்கு வந்து அந்த கஷ்டம் மறைஞ்சு போயிடுது. அதே போலதான் நீங்களும் உங்ககிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நல்லது நடந்தாலும் அதை வந்து பெருசா நினைச்சு நீங்க சந்தோஷப்படுங்க. அப்ப வந்து உங்களுக்கு அந்த பெருசா இருக்கிற அந்த கஷ்டம் வந்து சின்னதாயிடும். இதே போல நீங்க செஞ்சுட்டே வாங்க. எப்பவுமே நீங்க நல்ல விஷயத்த மட்டும் பேச ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த கெட்டதா நடக்கிற அந்த விஷயம் வந்து உங்க கண்ணுக்கு தெரியாமலே போயிடும். நீங்க தொடர்ந்து இதையே செஞ்சுட்டு வாங்க. எப்பவுமே வந்து எனக்கு கஷ்டம், எனக்கு வந்து எனக்கு மட்டும் எதுவுமே நடக்க மாட்டுது, எனக்கு மட்டும் கடவுள் தரமாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையே நீங்க யூஸ் பண்ணிட்டே இருந்தா அதுதான் உங்க கூடவே வரும். அதனால அந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணதை விட்டுட்டு கடவுள் எனக்கும் தருவாரு, நானும் நிச்சயமா நான் நினைச்ச அந்த நாள் வந்து ஒரு நாள் கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைங்க. உங்களுக்கு கஷ்டமா மனம் விட்டு பேச தோணுதா முருகர்கிட்ட பேசுங்க. அவர் காது கொடுத்து கேட்பாரு. அவர் கேட்காத மாதிரி தான் இருப்பாரு, ஆனா அவர் எல்லாத்தையும் கேட்டுட்டே இருப்பாரு. அதனால அவர்கிட்ட சொல்லுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முருகர்கிட்ட மனம் விட்டு பேசி உங்க மனசுல என்ன இருக்கோ அதுகிட்ட அவர்கிட்ட கேளுங்க. அவர் வந்து கட்டாயமா நடத்தி கொடுப்பாரு. அதே போல பாத்தீங்கன்னா வேல்மாறலை வந்து புரிஞ்சு படிச்சுட்டு ஒரு நாள் நீங்க பூஜையை ஈஸியா பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற எல்லா பூஜையிலையும் விட வேல்மாறல் பூஜையை விட வேற எந்த பூஜையும் அவ்வளோ ஈஸியாக இருக்காது. அவ்வளோ ஈஸியான பூஜை தான் அது. எல்லாரும் வந்து வேல்மாறல்னா கஷ்டம், படிக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு குழப்பி வச்சிருக்கிறோம். அதெல்லாம் இல்லை. நீங்கள் ஒரு நாள் புரிஞ்சு படிச்சுட்டாலே அது ரொம்ப ஈஸியானது. 48 நாள் என்ன, ஒரு வருஷம் நீங்கள் பூஜை செய்ய சொன்னால் கூட நம்மளாம் செய்வோம். அவ்வளோ ஒரு ஈஸியான பூஜை தான் அது. இதில் என்ன ஒரு விஷயம்னா நான்வெஜ் வந்து சாப்பிடாம இருக்கணும், அது மட்டும்தான். மிச்சப்படி நீங்கள் எல்லா விஷயமும் செய்யலாம். இந்த கோவப்படுறது, அந்த கெட்ட விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அதாவது நம்மளுக்குள்ளே இருக்கிற அந்த கெட்ட விஷயங்கள்னா கோவப்படுறது, மற்றவங்களை வந்து திட்டி பேசுறது. ஒருத்தவங்க திட்டுனாலும் அதை வந்து மனசுலேயே வச்சுக்கோங்க, முருகர் பார்த்துப்பாரு அவங்கக்கிட்ட.
அதை பற்றி நீங்கள் கோவப்பட்டு அவங்கள ஏதாச்சும் பேசி நீங்கள் அழுது எதுக்கு, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனை. அதனால யாருன்னா உங்ககிட்ட தப்பாக பேசினாலோ கோவப்பட்டு பேசினாலோ அதை மனசுக்குள்ளேயே முருகர்கிட்ட சொல்லிடுங்க, அவர் பார்த்துப்பாரு. வேற எதுவுமே நீங்கள் இந்த வேல்மாறல் பூஜையில் பண்ண தேவையில்லை. நான்வெஜ் மட்டும் சாப்பிடாம இந்த பூஜையை செய்யுங்க. காலை மாலை 2 வேளையும் செய்யணும், விளக்கேற்றி வைக்கணும். எல்லாத்தோடையும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது வேல்மாறல் பூஜையில் உங்கள் மனசு வந்து ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்கணும். முழு நம்பிக்கை வந்து முருகர் மேலே இருக்கணும். இது மட்டும்தான் இந்த பூஜைக்கு தேவையான முக்கியமான ஒரு அம்சமே. நீங்கள் மட்டும் அவர்கிட்ட அகல் விளக்கு ஏற்றி வச்சு அவரை வழிபட்டுட்டு வாங்க. கடைசியாக நீங்கள் இந்த வேல்மாறல் பூஜையை முடிக்கும் பொழுது உங்களுக்கு வெள்ளி விளக்குலேயே அவர் உங்களை ஏற்ற வைப்பார் நெய் தீபம். நீங்கள் என்ன பிரச்சனைக்காக அவர் கேட்டாலும் அவர் கட்டாயமாக கொடுப்பாரு. குழந்தை பாக்கியம் வேணும், வேலைக்கு எனக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும், எனக்கு வந்து நான் மனசுக்கு நினைச்சவரை வந்து நான் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே அவர் நம்ம நடத்தி கொடுப்பாரு. ஒவ்வொரு அவரும் என்ன செய்வார், எல்லாரையும் அவர் பார்க்கணும் இல்லையா. இப்போ வந்து நிறைய பேர் பூஜை செய்கிறோம் வேல்மாறல் பூஜை, அதனால ஒரு ஒருத்தரையா அவர் பார்த்துட்டு வராரு. உங்கள் சான்ஸ் வரும்போது கண்டிப்பாக அவரு உங்களை பார்ப்பாரு. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை கொடுப்பாரு. நீங்கள் அவரை வந்து கைவிட்டாலும், அதாவது நான் வந்து பூஜையில் பாதியாக நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கைவிட்டாலும் அந்த பாதி நாள் செஞ்சீங்கள பூஜை, அதுக்கான பலனை வந்து அவர் கட்டாயம் கொடுப்பாரு. உங்களை அவரு ஒரு போதும் மறக்க மாட்டாரு. அதனால அவரையும் நீங்கள் மறந்துட்டு இருந்துடாதீங்க. என்னடா நம்மளுக்கு ஒண்டி லேட் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. நிச்சயமா வந்து உங்களுக்கு நடக்கும். இந்த வேல்மாறல் புத்தகம் வாங்கி நீங்கள் படிச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் இந்த அர்த்தங்கள். அது வந்து வேல்மாறல் நம்ம படிச்சுட்டு அதுக்கு பின்னாடி அந்த புக்குக்கு பின்னாடி, அதாவது அந்த வேல்மாறல் முடிச்சுட்டு அதுக்கு புக்கில் பார்த்தீங்கன்னா வேல்மாறலோட அர்த்தம் இருக்கும். அந்த அர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா நம்மை காக்கும் குகன் வேல் அப்படின்னு முடியும். அந்த வரியை நீங்கள் படிச்சிங்கன்னா உங்கள் மனசில் ஒரு சந்தோஷம் வரும். அதுக்கப்புறம் வந்து சில நேரத்தில் கண்ணீர் வரும். எல்லாமே மிக்ஸ் ஆகி எல்லா ஃபீலிங்கும் அதை படிக்கும் போது வரும் பாருங்க. அந்த சுகம் வந்து தனிங்க. அது வந்து அனுபவிச்சாதான் தெரியும். அந்த குகன்வேல் குகன்வேல்னு முடியும் பொழுது வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போவே எனக்கு வந்து முருகர் எல்லாமே நடத்தி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வந்து நம்ம மனசுல வரும். அந்த நம்பிக்கை தான் நம்ம வேண்டுதலை வந்து ஜெயிக்க வைக்கும். இவ்வளோ பிரச்சனைகளைய தாங்கின அந்த குகன்வேல் சின்ன இந்த பக்தியோட பிரச்சனையை தாங்காதா, தாங்கு குகன்வேலே அப்படின்னு சொல்லி பாருங்க. சான்ஸே இல்லை. நீங்க ஒண்டி படிச்சு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு அந்த அனுபவம் புரியும். குகனோட வேல் வந்து கட்டாயமா நிச்சயமா யாரெல்லாம் அவர் மனசுல நினைச்சிட்டு அவரை நினைச்சிட்டே இன்னைக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டே இருக்கீங்களோ உங்க காரியம்லாம் அந்த குகன்வேல் நடத்தி கொடுப்பாரு. இது நிச்சயமா நான் இப்ப சொல்றேன். எல்லாரும் வந்து என்னோட சேனலை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க, நீங்கள் சொன்னபடியே எனக்கு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் யாரெல்லாம் சொல்கிறீங்களோ நம்ம சேனலை வந்து கமெண்ட்ஸில் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டெய்லி உங்களுக்காக வேண்டிட்டு தான் இருக்கேன். உங்கள் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முருகர்கிட்ட வேண்டது என்னென்னா, என்னோட சப்ஸ்கிரைபர் கூடிய விரைவில் வந்து அவங்க பிரச்சனை தீர்ந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல்கால கமெண்ட்ஸில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த குகன் வேல்கிட்ட நான் வேண்டிகிட்டு இருக்கேன். நிச்சயமாக வந்து குகன் வேல் நம்ம எல்லாருக்கும் நடத்தி கொடுப்பாரு. முடிஞ்ச வரைக்கும் வேல்மாறல் புரிஞ்சுட்டு படிக்க ஆரம்பிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.